இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது சமன்பாடுகள் பற்றி. இந்த கோட்டின் அடிப்படையில் எந்த சமன்பாடு சரியானது என்று பார்க்கலாம். இந்த எண்கோடு சரியான அளவில் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். முதலாவதாக x கழித்தல் எதிர்மறை x இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே எதிர்ம x இல் தொடங்குவோம். எதிர்ம x ஐ நாம் இங்கே கழிக்கப் போகிறோம். நாம் x ஐ கழிப்பது என்றால் இந்த திசையில் போக வேண்டும். இங்கே கழிப்பது எதிர்ம x என்பதால் இந்த திசைக்கு போவோம். X கழித்தல் எதிர்ம x என்கிற போது அதை x கூட்டல் x என்றுதான் கணக்கில் கொள்ள வேண்டும். சரியாக சொல்வதென்றால் x வரை வலது பக்கம் போக வேண்டும். நாம் எதிர்ம எண்ணை கழித்திருந்தால் இடது பக்கமாக சென்றிருப்போம். ஆனால் நாம் கழிப்பது எதிர்ம எண் என்பதால் வலது பக்கம் செல்கிறோம். ஆகவே நமக்கு கிடைக்கப் போவது இரண்டு x தானே தவிர எதிர்ம x அல்ல. இங்கே கொடுக்கப்பட்ட முதல் சமன்பாடு முற்றிலும் தவறாகும். சுழியன் கழித்தல் x என்ற இரண்டாவது சமன்பாட்டை எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது நாம் சுழியனில் இருந்து x ஐ கழிப்பதற்கு இடதுபுறமாக செல்வோம் என்றால் மிக சரியாக நமக்கு கிடைப்பது எதிர்ம x. ஆக எதிர்ம x என்பதுதான் சரி. இப்பொழுது சுழியன் கழித்தல் எதிர்ம x விடையை பெற்றுள்ளோம். சாதாரணமாகவே நேர்மறையை கழிப்பதென்றால் இடது பக்கமாக செல்ல வேண்டும். ஆனால் நாம் கழிப்பது எதிர்மறையை என்பதால் மீண்டும் வலது பக்கமாக செல்வோம். எதிர்ம எண்ணை கழிப்பது நேர்ம எண்ணை கூட்டுவதைப் போன்ற முறைதான். ஆகவே சுழியன் கூட்டல் x என எளிமைப்படுத்தப்படுகிறது. மேலும் சுழியன் கூட்டல் x இல் நமக்கு கிடைப்பது x தானே தவிர எதிர்ம x அல்ல. ஆகவே இந்த சமன்பாடு தவறானதாகிறது. அடுத்து இறுதியாக இதை எடுத்துக்கொள்வோம். நம்மிடம் இருப்பது சுழியன் கூட்டல் எதிர்ம x. நேர்ம எண்ணை கூட்டும்போது வலது பக்கமாக சென்றோம். ஆனால் இப்பொழுது எதிர்ம எண்ணை சேர்ப்பதானால் இடதுபுறமாக செல்ல வேண்டும். சுழியனுடன் எந்த எண்ணை கூட்டினாலும் நமக்கு கிடைப்பது கூட்டிய எண்ணின் மதிப்பு மட்டுமே. ஆகவே இங்கே எதிர்ம x ஐ சுழியனுடன் கூட்டுகிறோம். கிடைக்கும் விடையும் எதிர்ம x தான்.